என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தாய் தெரியும்.
அண்ணே அண்ணே, எனக்கு ஒன்னும் புரியல அண்ணே. நாங்க எந்த தப்பும் பண்ணல அண்ணே. இல்லாத பழியெல்லாம் எங்க மேல போடுறாங்க அண்ணே.
அவ கொடுமைப்படுத்துறோம், வரதட்சணை கேட்டோம்னு என்னென்னமோ சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அரசி சின்ன பொண்ணுப்பா, அவ மேலலாம் எதுக்குப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
போலீஸ் என்ன சொல்றாங்க?
விசாரிக்கணும்னு சொன்னாங்க, ஆனா இன்னும் எதுவும் பண்ணல.
இருங்க, நான் பேசிட்டு வரேன். என் பேர் முத்துவேல், வணிகர் சங்கத்துல நான் பொருளாளரா இருக்கேன். இது என் தம்பி சக்திவேல்.
மேடம், விசாரணைக்கு கூட்டு வந்திருக்கீங்களே கோமதி, அவங்க எங்க தங்கச்சி தான். எதா இருந்தாலும் பெண்களை வீட்டுல விசாரிச்சா போதாதா? ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டு வரணுமா மேடம்?
சார், அவங்க மருமக வீட்ல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அது விசாரிக்காம சொல்ல முடியாது சார்.
சட்டு புட்டுன்னு விசாரிச்சு அனுப்புனீங்கன்னா நல்லா இருக்கும்.
மயிலு, நீ கவலையே படாத. நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து கெஞ்சி உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க பாரு.
எங்க போனீங்க ரெண்டு பேரும்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோமா.
உன் மாமியார் வீட்டுக்காரங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தான். மொத்த குடும்பமும் இப்ப ஸ்டேஷன்ல தானே இருக்கு. மொத்த குடும்பமும் சேர்ந்துகிட்டு இவளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க. குடுக்கலைனதும் இவளை வீட்டை விட்டு துரத்தி இப்ப விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
தப்பு பண்ணது நம்ம, அப்புறம் எப்படி அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? அதுவும் தப்பான கம்ப்ளைண்ட். நீ நிஜமாவே எனக்கு அம்மா தானா? நீங்க முதல்ல கிளம்புங்க, போய் கொடுத்த கம்ப்ளைண்ட்ட வாபஸ் வாங்கிட்டு வாங்க.
அது மான அவமானத்துக்கு பயந்த குடும்பம்டி. ஜெயிலுக்கு போறதெல்லாம் அந்த குடும்பத்தால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது நடக்காம இருக்கணும்னா அவங்க நம்ம கிட்ட தான் வரணும். வந்து புகார வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நீ விவாகரத்து நோட்டீஸ வாபஸ் வாங்கு, நாங்க போலீஸ்ல கொடுத்த புகார வாபஸ் வாங்குறோம்னு சொல்லுவோம். அப்புறம் பிரச்சனை முடிஞ்சிரும். கடைசியா நான் உன்கிட்ட உன்னை கேக்குறேன், உனக்கு உன் புருஷன் கூட வாழணுமா வேணாமா?
வாழணும்.
அப்ப நான் சொல்றத கேளு.
நான் இப்ப என்னதான் பண்ணணும்?
ஸ்டேஷன்ல இருந்து வந்து உன்கிட்ட விசாரிப்பாங்க. ஆமா, என் புகுந்த வீட்டுல வரதட்சணை கேட்டு என்னைய கொடுமைப்படுத்தினாங்கன்னு நீ சொல்லணும். வரதட்சணை கொடுக்காததுனாலதான் என்னைய வீட்டை விட்டு துரத்துனாங்கன்னு நீ சொல்லணும். இப்ப டைவர்ஸ் வேணும்னு என்னைய கேக்குறாங்கன்னு நீ சொல்லணும். இது மட்டும்தான் மயில நம்ம சொல்ல போற கடைசி பொய். இதை மட்டும் நீ சொல்லிட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியமே வராது.
குமார், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
சரவணனோட வைஃப் வீட்டு ஆளுங்க பூரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க சித்தப்பா. அத்தை வீட்டுல இருக்கிற மொத்த பேரு எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாங்க.
என்னடா சொல்ற நீ? நீ இருப்பா, நான் வரேன்.
எங்க போறிய?
என் அக்கா குடும்பத்தை ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போயிருக்காங்க. பாத்துட்டு என்னன்னா சும்மா இருக்க சொல்றியா?
நான் ஒரு பைத்தியக்காரன். அந்த வீணா போன குடும்பத்துக்கு நானே ஐடியா கொடுத்துட்டேன். குற்ற உணர்ச்சி இருக்குன்னா இந்த பாண்டிய மேல இருக்கிற கோவத்துல நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சும்மா ஒரு டீமுக்கு தானே சொன்னேன் நானு. தங்கச்சி பொண்ணெல்லாம் ஸ்டேஷன் கூட்டு வருவாங்கன்னு கனவுல கூட நினைக்கலன்னு.
என்னண்ணே குமார் வந்து என்னென்னமோ சொல்றான்.
எல்லாம் இந்த கோளாறு பிடிச்ச குடும்பத்தோட வேலைடா. அந்த பொண்ணு வீட்டை விட்டு அனுப்புனதுக்காக தங்கச்சி குடும்பத்தையே பழி வாங்குறாங்கடா.
படிப்பு, வயசு, குழந்தைன்னு எல்லா விஷயத்திலயும் பொய் சொல்லியிருந்தா அவன் என்னன்னே பண்ணுவான்.
இந்த பொய்யை மறைக்கிறதுக்காக தான் வேற என்னென்னமோ கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காங்க.
எல்லாம் உள்ளதான் இருக்காங்க.
நான் போய் பாக்குறேன்.
பாரு.
பாரு.
அக்கா, அக்கா, அக்கா.
பழனி, பழனி,
அக்கா, நீங்க எல்லாரும் எதுக்குக்கா இங்க வந்தீங்க?
பழனி.